மதுரை உசிலம்பட்டி அதிமுகவில் தேர்தலில் போட்டியிட இதுவரை மூவாயிரத்தி ஐநூறு பேர் விருப்பமனு தாக்கல் செய்துள்ளனர் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கீழப்புதூரில் உள்ள பி ஆர் சி பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், அதிமுகவில் இதுவரை மூவாயிரத்தி ஐநூறு பேர் தேர்தலில் போட்டியிட விருப்பமனு அளித்துள்ளனர். ஆனால் சில ஊடகங்கள் தேர்தலில் போட்டியிட யாரும் தயாராக இல்லை என்பது போல் செய்திகள் வெளியிடுகின்றன. தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்துவது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் வெந்த புண்ணில் வேல் பேசுவ பாய்ச்சுவது போல் தமிழக முதல்வர் இது குறித்து வாய் திறக்காதது வேலியே பயிரை மேய்கிறதோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை வேண்டுமென அதிமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்புதான் மருத்துவமனை தொடங்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியிட்டார். தற்போது பணிகள் தொடங்கியிருப்பது அதிமுகவுக்கு கிடைத்த வெற்றி என தெரிவித்தார். இதில் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் அண்ணா தொழிற்சங்கத்துக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் புரட்சி.
இந்த தீயசக்தி குடும்பம் எத்தனையோ திட்டங்களை அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களை அழித்துவிட்டு ஒரு ஒரு பொய்யான வாக்குறுதியை சொல்லி ஒரு மக்கள் அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் ராஜாராம் அவர்களுடைய தலைமையிலே எழுச்சியோடும் சீரோடும் சிறப்போடும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பட்டு தொட்டிகளிலெல்லாம் இந்த தெய்வத்தாயை வணங்குகின்ற விதமாக வாழும் காலங்களிலும் மனித புனிதராக தெய்வமாக வாழ்ந்து மக்களிடத்துல நன்மதிப்பையும் மரியாதையும் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களை வருக வருக என உங்களின் சார்பாக வரவேற்று மற்றும் இந்த நல்லதொரு கால் நிகழ்வுகளை கலந்து கொண்டு நகர்கழக செயலாளர்கள் மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் காலை
மாணவர்கள் பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளையும் ஆதாரத்தோடு எடுத்து வைத்து சட்டமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி, சட்டமன்றத்தில் பேசினா லைவை கட் பண்ணிடுவாங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற சவால், நீங்க லைவை கட் பண்ண லைவை கட் பண்றவங்களோட லைஃபே கேள்விக்குறி ஆகி இருக்கிறது.
எழுச்சியோடும் சீரோடும் சிறப்போடும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற.
இதுவரை மூவாயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு மேலே கட்டியிருப்பதாக கூட செய்திகள் வருகிறது. ஆகவே வேட்பாளரை தேடுகிற அதிமுக தலைமை என்று சொல்வது இது ஏதோ திட்டமிட்டு எழுதப்படுகிற செய்தியாகத்தான் ரெண்டு கோடி தொண்டர்களும் எட்டு கோடி தமிழர்களும் பார்ப்பார்கள். போதைப் பொருள் கடத்தல் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு மருந்தாக முதலமைச்சர் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். ஆனால் அவர் வாய் திறக்காதது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாக இருக்கிறது. வேலியே பயிரை மேய்கிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் குரல் கொடுத்து வந்தார்கள்.
நாங்களும் அவருடைய ஆணைக்கிணங்க இது உடனடியாக ஆரம்பிக்கப்படவில்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்ட களத்திலே பொதுச் செயலாளருடைய ஆணை பெற்று போராட்ட களத்திலே இறங்குவதற்கும் தயங்காது என்று பத்து தினங்களுக்கு முன்பாகத்தான் நாங்கள் அறிவித்தோம். அதனுடைய பலனாக கூட இது கிடைத்திருக்கிறது. இது முழு பயன்பாட்டுக்கு, மக்களுடைய முழு பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்பார்ப்பு.